WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
என் பேர் பரமசிவம், ஆக்கினாம்பட்டி கிராமம், Chengalpattu மாவட்டம். மாற்று முன்னேற்றத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஐயா வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு ஒத்தாசை செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதை நான் என்ன பண்ணேன், வீடியோ மூலிமா செல்லு மூலிமா எடுத்து, ஐயா எங்களுக்கும் ஏதாச்சும் கூலி வேலை செஞ்சு கிடக்குறோம், எனக்கும் எதனா ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டேன். உடனே பார்த்துட்டு 2-3 நாள்லேயே என்னுடைய வீட்டை எல்லாம் இது பண்ணி என்னை விசாரிக்க சொல்லிட்டு டக்குன்னு எனக்கு ஒரு விவசாய டிராக்டர் கொடுக்குறேன், அதை வச்சு நீ வந்து பயன்படுத்தி, நீ இல்லாமல் உன்னை சார்ந்தவங்க அத்தனை பேரும் இங்கே இருக்கிற விவசாயிங்களுக்கு அத்தனை பேருக்குமோ நீ காசு இல்லாமல் அவங்களுக்கு ஓட்டி நீயும் சப்போர்ட்டாக இரு, நீ உன்னை சார்ந்தவங்களும் எல்லாருமே நல்லபடியாக வச்சு பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். ஐயாவுக்கு வந்து எல்லாம் பார்த்து கொடுத்துட்டு டிராக்டரோட கொடுத்துட்டு எங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு, அரசாங்கமே செய்யக்கூடிய ஒரு எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்காதவங்க ஐயா பார்த்துட்டு மாற்றம் முன்னேற்றம் ஐயா எனக்கு ரொம்ப ஒத்தாசா பண்ணிட்டு போயிருக்கிறார். லாரன்ஸ் ஐயா அவர்களுக்கு நான் மிகவும் அவருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். என் பேர் பரமசிவம், ஆக்கினாம்பட்டி கிராமம், Chengalpattu மாவட்டம். மாற்று முன்னேற்றத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஐயா வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு ஒத்தாசை செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதை நான் என்ன பண்ணேன், வீடியோ மூலிமா செல்லு மூலிமா எடுத்து, ஐயா எங்களுக்கும் ஏதாச்சும் கூலி வேலை செஞ்சு கிடக்குறோம், எனக்கும் எதனா ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டேன். உடனே பார்த்துட்டு 2-3 நாள்லேயே என்னுடைய வீட்டை எல்லாம் இது பண்ணி என்னை விசாரிக்க சொல்லிட்டு டக்குன்னு எனக்கு ஒரு விவசாய டிராக்டர் கொடுக்குறேன், அதை வச்சு நீ வந்து பயன்படுத்தி, நீ இல்லாமல் உன்னை சார்ந்தவங்க அத்தனை பேரும் இங்கே இருக்கிற விவசாயிங்களுக்கு அத்தனை பேருக்குமோ நீ காசு இல்லாமல் அவங்களுக்கு ஓட்டி நீயும் சப்போர்ட்டாக இரு, நீ உன்னை சார்ந்தவங்களும் எல்லாருமே நல்லபடியாக வச்சு பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். ஐயாவுக்கு வந்து எல்லாம் பார்த்து கொடுத்துட்டு டிராக்டரோட கொடுத்துட்டு எங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு, அரசாங்கமே செய்யக்கூடிய ஒரு எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்காதவங்க ஐயா பார்த்துட்டு மாற்றம் முன்னேற்றம் ஐயா எனக்கு ரொம்ப ஒத்தாசா பண்ணிட்டு போயிருக்கிறார். லாரன்ஸ் ஐயா அவர்களுக்கு நான் மிகவும் அவருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன்.
Chengalpattu மாவட்டம். ஸோ பரமேஸ்வரன் வீடு உள்ளே போனாலே ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முட்டி போட்டுன்னு தான் போகிற அளவுக்கு இருக்குது வீடு. ஸோ இவருக்கு வந்து நான் ஒரு டிராக்டர் கொடுக்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவருடைய வீடியோ பார்த்தேன் நான். எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பசங்க, ஏதாவது உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு கேட்டார். அப்புறம் இவரை பற்றி நான் கேள்விப்பட்டேன். இங்கே இவர் கஷ்டப்பட்டாலும் ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. ஸோ இவர்கிட்ட டிராக்டர் கொடுத்துருக்கேன், ஒரு டிராக்டர் இவங்க குடும்பத்துக்காக. இவர்கிட்ட நான் சொன்னது என்னென்னா, நீங்கள் பயன்படுத்தின அந்த டைம் போக இந்த கிராமத்தில் யாரெல்லாம் வந்து டிராக்டர் கேட்குறாங்களோ ஃப்ரீயாக கொடுங்க. ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, எந்த இடத்துல போய் நான் டிராக்டர் கொடுத்தாலும் அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, அந்த கிராமத்தில் அவங்க பயன்படுத்திக்கிட்டு மற்றவங்க யாருன்னா வந்து கேட்டால் கூட அந்த டிராக்டரை ஃப்ரீயாக கொடுக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு யூஸ் ஆகுறதுன்றது எல்லாருக்கும் பயன்படட்டும்ன்றது தான் இதோடைய நோக்கம். மே 1ஆம் தேதி மாற்றம்ன்ற ஒரு சேவையை ஆரம்பித்தேன். அது ரொம்ப நல்லபடியாக நல்லா போயிட்டுருக்கு. 10 டிராக்டரில் சென்னையில் வர வச்சு ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தேன். இது 2வது டிராக்டர் இங்கே வந்து கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். ஸோ எப்போவுமே நான் மாற்றம் என்ற அமைப்பு கீழே ஒரு 5 வாசகம் எழுதியிருப்பேன். மாற்றம் போதுமென்ற எண்ணம், தன்னலமற்ற சேவை, சேவையே கடவுள், வாழ்வோம் வாழ வைப்போம், இதுவே நம்ம தர்மம். போதுன்ற எண்ணம் வந்துச்சுன்னா இந்த வாழ்க்கையில கஷ்டமே இருக்காது. இந்த உலகத்துல வேணும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு போதுன்ற எண்ணம் மட்டும் வந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், நிறைய பேர் கஷ்டமே பட மாட்டாங்க. ஏன்னா எனக்கு இது போதும்னா மற்றவங்களுக்கு வாழ வைக்கலாம், எனக்கு இந்த சாப்பாடு போதும்னா மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், நான் நல்லா இருக்கேன் நீயும் நல்லா இருன்னா எல்லாரையும் வாழ வைக்கலாம். ஏன்னா அந்த போதுன்ற எண்ணம் வரணும். வேணும் வேணும்னு நினைச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து எவ்வளோதான் கொடுத்தாலும் பத்தாது. அவங்க சேர்த்துப்பாங்க, தரத்தரால சேர்த்துப்பாங்க, பேரனுக்கு சேர்த்துப்பாங்க, பிள்ளைக்கு சேர்த்துப்பாங்க, எல்லாருக்கும் சேர்த்து சேர்த்து வச்சு கடைசியில் அவங்களே போய் சேர்ந்துருவாங்க. எத்தனை பேர் போய் சேர்ந்துருக்காங்க நம்ம அப்படி பார்த்துருக்கோம். ஸோ எவ்வளோ வேணும் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ஆசை அதிகமாக இருக்கும். ஆசை அதிகமாக இருக்கிற இடத்துல சுயநலம் அதிகமாக இருக்கும். ஸோ போதுன்ற இடத்துல தான் வந்து ஒரு அன்பு இருக்கும், ஒரு வீரம் இருக்கும். நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், நான் சம்பாதிக்கிறேன், நாளைக்கு வந்து என்னால் சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறாங்கல்ல, ஸோ அவங்கக்கிட்ட வீரம் இருக்கும். அந்த மாதிரி வீரர்கள் தான் என்னுடைய இப்போது பாய்ஸ், வளர்ந்து வந்திருக்கிற அந்த படிச்சிருக்கிற பாய்ஸ். ஏன்னா சின்ன வயசில் நான் படிக்க வச்ச பசங்க இப்போது பெரியவங்களாகி அவங்க வந்து சமூகத்துக்கு சேவை பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ஆள் இவரு கட்டுறான்.
ஸோ அவங்க இப்போ தான் படிச்சுட்டு இருக்காங்க, பார்ட் டைம் ஜாப் பண்ணுறாங்க. ஸோ அவங்கெல்லாம் சேவை பண்ண வராங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கவங்க என் கையில் வந்து கொடுக்கணும்னு இல்லை, அங்கங்கே இருந்து நீங்கள் எல்லாருமே உங்களுடைய சேவையை பண்ணுங்கள். போதும்னு நினைங்க, எல்லாரையும் வாழ வைக்கலாம். Thank you.
Super.